இதற்கு அடுத்தபடியாக விப்ஜிஆர் ஏ பறக்கந்தட்டு மேலமடை. நான்காம் சுற்றின் இறுதி ஆட்டமாக விப்ஜிஆர் ஏ பறக்கம் தட்டு மேலமடை. அண்ணே அதான் லாஸ்ட் டீம், அதோட நான்காவது ரவுண்டு முடிஞ்சிருச்சு. விப்ஜிஆர் ஏ பறக்கம் தட்டு Melamadai. Toss win by C P L A Joyce. Side umpire கொஞ்சம் பெரிய பசங்களா போய் நில்லுங்கப்பா. விக்கி சைடு அம்பயர் போடா, போய் நில்றா, அப்படியே தண்ணி குடிச்சிடலாண்டாங்கிட்டு. அண்ணே சைடு அம்பயர் கரெக்டா நில்லுங்க. கரெக்டா போனை கீழே வச்சுட்டு கீழே பாரு. ஒரு வெற்றி புள்ளி சிறுகிளிகள் சின்ன பாளையர்.
தம்பி ஷூ இங்க கொண்டு வா யோகேஷ். ஒரு புள்ளி சின்ன கேப்டன்.
ஒரு வெற்றி புள்ளி கொடிக்குளம் அணியினருக்கு. First half first time out C P L. C P L third raid do or die. ஒரு வெற்றி புள்ளி சிறுகிரிகள் சின்ன பாளையரேந்தல்.
First half first time out Kodikulam.
Kodikulam third raid, do or die. ஒரு வெற்றி புள்ளி கொடிக்குளம் அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி சிறுகிளிகள். Official time out C P L. Vijay, அந்த சைடு மாதிரி கண்ணா மாத்திட்டு அனுப்பி விடுங்க. அடுத்த டைம் விளாங்க நாம.
கீழையா?
அடுத்த டீம் யாரு? விப்ஜிஆர் ஏ பறக்கும் தட்டு மேலமடை. இதற்கு அடுத்தபடியாக விப்ஜிஆர் ஏ பறக்கும் தட்டு மேலமடை.
உதயா உதயா
விப்ஜிஆர் ஏ டீம் ரெடியா இருங்கப்பா.
நேரம் மாலை ஐந்து மணி. அரசியரைக் காட்டிலும் வேறு சிறப்பு அரசனுக்கு இல்லை. தீதைக் கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ்களைக் கண்டதனொரு நீர்.
ஓகே தானே? இது அப்படியே இருக்கணுமா?
குறள்.
ஓகே தானே? இப்போ பாரு. ஆ எங்கடா தெரியுது? ஏன் கூப்பிட்றேன் வீட்டுக்கு. ம் ஏ சட்டையை பற்றியா அது போட்டுட்டு சிங்கம் எங்கிட்டு வேலை?
இங்கே ஆளை பார்க்க முடியல. என்ன கேமரா இருக்கு? வேலைக்கு ஆமாம், சா விடுவோம்.
ஆ
எப்போ முடியும்? நம்பருக்கு இல்லையா உண்டா?
இல்லை,
ஆ, இவன் ஊர் வந்தாலும் இல்லையா?
டூர் போயிட்டான். சுற்றுலா பயணம் ஒரு வாரம்.
ஆடா, நீ போலையா இப்போ?
எல்லாம்.
வளரான் போ.
சரி, உங்கள் ஊரில் மேட்ச் இல்லை? உங்கள் ஊரில் மேட்ச் இல்லை?
நம்ம வைக்க மாட்டேன்.
ம்.
அது ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துடுறாங்க.
Kodikulam third raid. Raider down. Raider down. ஒரு புள்ளி சிறுகிளிகள். சிறுகிளிகள் time out.
Third raid Sirukiligal third raid.
Two point Sirukiligal. Time out Kodikulam.
இரு அணிகளுக்குமே இரண்டு டைம் அவுட் முடிந்துவிட்டது. ரைடர் அவுட், ஒரு வெற்றி புள்ளிகள் சிறுகிளிகள். Court change. நான்காவது ரவுண்டின் இறுதி ஆட்டமாக விப்ஜிஆர் ஏ பறக்கும் தட்டு மேலமடை. அண்ணே அந்த டீமோட நான்காவது ரவுண்டு லாஸ்ட் மேட்ச்.
மாலங்குடி அணி கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. அமைதி பூங்கா மாலங்குடி.
அண்ணே மாலமணி கொஞ்சம் ரெடியா இருங்க.
Raider out. ஒரு வெற்றி புள்ளிகள் சிறுகிளிகள். One plus two three point for சிறுகிளிகள்.
இந்த அமைதி பூங்கா மாலங்குடி ரெடியா இருங்க. கிராமத்து மின்னல் வித்தானூர் ரெடியா இருங்க. டீம் அறிவிச்சதுமே உள்ள வந்துடணும்னா. இரண்டு புள்ளிகள் சின்ன கேப்டன் கொடிக்குளம். இரண்டு புள்ளிகள் C P L. Time out second half first half sorry second half first time out Kodikulam.
மாபெரும் கிராமிய கபடி போட்டி நாள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு. இடம் சிவஞானபுரம். முதல் பரிசு இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்னு. இரண்டு வெற்றி புள்ளிகள் கொடிக்குளம் அணியினருக்கு. கொடிக்குளம் ஏழு, சிபிஎல் பதிமூணு. Favour of C P L.
இல்லைண்ணே.
சிறுகிளிகள் பதிமூணு, கொடிக்குளம் ஏழு. ஃபேவர் ஆஃப் சிறுகிளிகள். மாவீரன் கிட்டு இங்க வாங்க. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி சிறுகிளிகள்.
Last five minutes of play. இவ்வாட்டை முடிவுற கடைசி ஐந்து நிமிடம். ஒரு வெற்றி புள்ளிகள் சிறுகிளிகள் ஏ.
Raider down ஒரு புள்ளி சிறுகிளிகள். சிறுகிளிகள்.
இவ்வாட்டம் முடிவுற கடைசி நான்கு நிமிடம் மட்டுமே. ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளிகள் சிறுகிளிகள். சிறுகிளிகள் தேர்ட் ரைட். இவ்வாட்டை முடிவுற கடைசி முத்தான மூன்று நிமிடங்கள் மட்டுமே. ரைடர் அவுட். சூப்பர் டேக்கிள் இரண்டு வெற்றி புள்ளிகள்.
கொடிக்குளம் இரண்டு, சிறுகிளிகள் ஒரு வெற்றி புள்ளி. சிபிஎல் பதினெட்டு, கொடிக்குளம் எட்டு. Favour of C P L. C P L பதினெட்டு, கொடிக்குளம் எட்டு. Favour of C P L. ஒன்பது, கொடிக்குளம் ஒன்பது.
ஏய்.
இவ்வாட்டம் நிறைவு பெற கடைசி இரண்டு நிமிடம். ரைடர் சேப்
இரண்டு புள்ளிகள் கொடிக்குளம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கொடிக்குளம். கொடிக்குளம் பதினொன்னு, சிறுகிளிகள் பதினெட்டு. ரைடர் சேப் ஒரு வெற்றி புள்ளி சிறுகிளிகள். ரைடர் அவுட் ஒரு வெற்றி புள்ளிகள் சிறுகிளிகள். இவ்வாட்டம் முடிபெற கடைசி ஒரு நிமிடம். பறக்கந்தட்டு விப்ஜிஆர் ஏ ரெடியா இருங்க. இந்த டீம் வெளியே பண்ண உடனே இறங்கணும். சூப்பர் டேக்கல் இரண்டு வெற்றி புள்ளிகள் கொடிக்குளம் அணியினருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி கொடிக்குளம். இவ்வாட்டத்தில் சிறுகிளிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பறக்கும் தட்டு விப்ஜாரி உடனே உள்ள இறங்க.
ஓகே, அப்படியே அவுத்து விட்ருங்க, அவுத்து விட்ருங்க எல்லாத்தையும்.
நெட்டா ஊத்து விட்டுருங்க. விஜய், அந்த நெட்டா ஊத்து விடு.
ஏடி அப்படியே உள்ள வாங்க. விஜயாரியே.